இன்னைக்கு முக்கியமாக ஒரு வெறிநாய் வெறிநாயிட்ட ஒரு சொறி நாய் கடி வாங்கிட்டு வந்திருக்கு. கடி தாங்க முடியாமல் சொறி நாய் வெளியில் வந்து பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கு. அந்த பேட்டியை பார்த்துட்டு வாங்க, நம்ம பின்னாடி பேசுவோம்.
செவன் என்ற யூடியூப்பை நடத்தி வரக்கூடிய முக்த ஐயா காமராஜர் அவர்களின் புகழுக்கு களங்கம் விளைவிக்கக்கூடிய வகையில் பேட்டி எடுக்கிறேன் என்ற பெயரில் அவர் நாடார் சமுதாயத்தின் சார்பாக அதை வன்மையாக கண்டிக்கிறோம்.
ஒரு எலும்புக்கு அலையிற ஒரு வெறிநாய், அந்த வெறிநாய் கிட்ட எலும்பை போட போற ஒரு சொறி நாய், ரெண்டு நாயுமே வந்து இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியலை கையில் எடுத்து பேசிட்டு இருக்காங்க.
நீங்க ரசிகனா இருக்கிறது எனக்கு உண்மையிலேயே பெருமையா இருக்கு. முடிஞ்ச வரைக்கும் ஏழைகளுக்கு உதவி செய்.
அந்த வெறிநாயை நம்ம தப்பு சொல்ல போறதில்லை. ஏன்னா வெறிநாயா இருக்கிறது எப்பனாலும் கடிக்க தான் செய்யும் அப்படின்றது இந்த தெருநாய்க்கு தெரியாம போய் தானா வாயை கொடுத்து சிக்கிக்கிருச்சுன்னு தான் சொல்லி ஆகணும். நீங்க பார்த்துருப்பீங்க, ஐயா பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை முக்தார் அவர் வந்து ரொம்ப மோசமா பேசிட்டார் அவரோட சேனல்ல அப்படின்னு சொல்லி பிரசாத் நாடார் அப்படின்ற ஒருத்தர் பயங்கரமா பேசிட்டு இருக்காரு. நான் கேட்கிறேன், என்ன இதுக்கு நீ அவன்கிட்ட போய் பேட்டி கொடுத்த? அவன் ஒரு பெரிய அரசியல் விபச்சாரின்னு தெரியும். அவன் ஒரு கேடுகட்டத்தனமா இன்னைக்கு எல்லாரோட பெட்ரூம்குள்ள போய் அவன் எத்தனை பேரோட யார் யார் படுத்திருந்தா, எத்தனை பொம்பளையாளுக்கு வந்துட்டு போனதுன்னு கணக்கு எடுத்துட்டு உட்காந்துருக்கிற ஒரு அரசியல் மாமாக்காரன் அவன். அவனை பற்றி எல்லாருமே நம்ம தெரியும். நம்ம சேனல்லேயே நிறைய வீடியோ போட்டிருக்கோம். இந்த காமாட்சி நாயுடுவும் இந்த பிரசாந்த் நாடார் ரெண்டு பேருமே வந்து முக்தார் வந்து மாமா மச்சான்னு கொஞ்சிக்கிடுவாங்க. இன்னைக்கு போய் பிரசாந்த் நாடார் வந்து பேட்டி பேட்டி கொடுத்துட்டு இருக்காப்புல, போய் பயங்கரமா பொங்கி எழுதுறாராம், முதல்வர் வீடெல்லாம் முற்றுகையிடுவாராம். ஏன்டா நீ முற்றுகையிடுறதுக்கு முதல்வர் வீடுன்னு ஒரு மாளிகையா, இல்லை நீ முற்றுகையிடுறதுக்கு அது வந்து என்னமோ இந்த கூட்டமா? நீ நீ வந்து போய் முத்தார் வீ முக்தாரோட சேனல்ல உட்காந்து உன் தலைவரை பேசுறேன், நீ நான் வந்து அரசியலை வந்து இருக்கிறவங்களை பூரா கேவலமா பேசுறேன், நீ போய் நீ அசிங்கப்பட்டுட்டு வந்துட்டு நான் முதல்வர் வீடை முற்றுகையிட போறேன், விஜய் அசிங்க அசிங்கமா நீ பேட்டி கொடுத்துட்டு இருக்கிற அப்படின்னா நீ எவ்வளோ பெரிய ஒரு கீழ்த்தனமான ஒரு நீ ஒரு சொல்ல முடியல. தேவதார் வந்து ஒரு பெரிய டிஎம்கே செம்பு தூக்கி ஒரு எலும்புக்காக அலையிற நாயின்னு எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா நீ போய் அந்த ஆள்கிட்ட அசிங்கப்பட்டு வந்துட்டு நீயும் சரி காமாட்சி நாயுடும் சரி ரெண்டு பேருமே பேருக்கு பின்னாடி ஜாதியை வச்சுட்டு போய் எங்களுக்கு ஜாதியில் இல்லையடி பாப்பான்னு சொல்லிட்டு எங்களோட தலைவரை நாங்கள் பேசுறோம்னு அசிங்கப்பட்டு வந்துட்டு நாயே நீ எதுக்குடா முதல்வரையும் விஜய் அவர்களையும் பேசுற? தளபதி விஜய் பேசுறதுக்கு உனக்கு என்னடா அதிகாரம் இருக்கு? ஒரு லைவ்ல பேட்டி போயிட்டு இருக்கு, நம்ம வந்து இப்படி அசிங்கமா பேசிட்டா நம்ம பெரிய ஆள் ஆயிருவோம். எதை மடிக்கிறதுக்கு வேண்டாம் உனக்கு இந்த காசு கொடுத்து இப்படி பேச சொன்னது? ஏன்டா தெருப்பொறுக்கி நாயே நீ போய் காமராஜர் ஐயா வெளுத்து விட்டு வருவ. இன்னைக்கு தமிழ்நாட்டோட பெருந்தலைவராக இருக்கிற ஒரு ஐயா அவர்கள் அத்தனை அழகட்டி கொடுத்துருக்காரு. அவரை பேசுவேன் இவன் கேட்டுட்டு வந்திருக்கேன் எடுவட்ட பையன் சொல்லிட்டு நீ வந்து பேட்டி கொடுத்துட்டு இருக்கியா? ஏன்டா உன்னே தான்டா முதல்ல பிடிச்சி உள்ள போடணும். காவல்துறை அவர்களே, இவனை பிடிச்சதோட சரி நீங்க வெளியில தயவு செஞ்சு விட்டுறாதீங்க. ஏன்னா இருக்கிற எல்லா கேடுகட்ட மாமா வேலையும் இவங்க பார்த்துட்டு அவன் சேனல் நடத்துறான்னு தெரியுதுல, அவன் தான் ஊர்ல எல்லாத்தையுமே கூப்பிட்டு கூப்பிட்டு வச்சுட்டு இருக்கான்னு தெரியுதுல சேனலுக்குள்ள வச்சு. நீ எதுக்குடா அங்க போற? நீ போய் இருக்கிறதெல்லாம் நீ வாங்கிட்டு வந்துட்டு இன்னைக்கு காமராஜர் அவர்களோட பேரை நீ கெடுத்துட்டு வந்திருக்கியாடா நாயே. நீ வந்து என்னோட தலைவர் வந்து இவர் பேசிட்டாரு, நீங்க உடனடியா வந்து கைது பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லி ஏன்டா எவ்வளவு கொடுத்தாண்டா நீ போன? ஏதோ காசை வாங்கிட்டு தானே போயிருக்க. நீயும் சரி காமாட்சி நாயுடும் சரி ரெண்டு சேனலை மாமா மச்சாவா ரெண்டு பேரும் போய் உட்காந்து அவன் சேனல்ல உட்காந்து பேசி பேட்டி கொடுத்துட்டு வந்துட்டு இன்னைக்கு வந்து பேசுறானா வெளியில வந்து இவனை வந்து நம்ம நல்லவர்னு நம்பிடணுமா? இன்னைக்கு நாடார் சமுதாயம் பூரா ஒரு கொந்தளிப்புல இருக்காங்க அப்படின்னா அதுக்கு காரணம் பிரசாந்த்டா. அதை விட்டுட்டு நீ வந்து இன்னைக்கு காமராஜரை பேசிட்டாரு முக்தார் உடனடியா கைது பண்ணுங்க அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு அரசுட்ட நீ கோரிக்கை வைக்கிற. உன்னை தான் முதல்ல பிடிச்சி உள்ள போடணும். அரங்குக்குள்ள பேசுறேன் ஐயா காமராஜர் அவர்களை இழிவா பேசுறேன்னு தெரியுதுல, அப்பவே அவனை செருப்பு கழட்டி நீ அடிச்சுட்டு வந்திருந்தேன்னா நீ ஆம்பளடா. அதை விட்டுட்டு அவன்கிட்ட வாங்கின காசுக்கு நான் பல்ல காமிச்சிட்டு வந்துட்டேன், வெளியில வந்துட்டு நான் வந்து புலி ஆயிட்டேன், அவன்கிட்ட போய் எலி ஆயிட்டேன்ற மாதிரி நீ பயங்கரமா பேட்டி கொடுத்துட்டு இருந்தா உன்னை எல்லாரும் நம்பிடுவாங்களா? இன்னைக்கு நாடார் சமுதாய மக்களுக்கு ஒரு எதிரானவனா நீ தான் இருக்க. நீ வந்து கேடுகட்ட ஒரு அப்படின்னு தான் அர்த்தம். இன்னைக்கு நான் முக்தாரை பொறுத்த வரைக்கும் தளபதி விஜய் அவர்களையும் சரி, சீமான் அவர்கள், இன்னைக்கு நீ சீமானை வந்து பெருமை பேட்டி கொடுக்குறியே, ஏன்டா நான் ஏன் நீ சீமான் அவர் எத்தனை தடவை வந்து முக்தார் வந்து கேவலமா இழிவா பேசியிருக்கான், நிர்வாணமா இருக்கிற மாதிரி எல்லாம் போட்டோ போட்டிருக்கேன். இன்னைக்கு பூராத்தையும் அவன் வீடியோ வலிச்சிட்டான்டா ஆதாரம் இல்லாம. ஏன்னா நீ வந்து இன்னைக்கு நான் வந்து பெரிய ஆளு, நான் நாடார் சமுதாயத்துக்கு ரொம்ப பாடுபடுறேன், கலைஞர் காமராஜர் ஐயா வந்து இன்னைக்கு அவ்வளோ பெரிய ஒரு பெருந்தலைவரை இவன் இழிவா பேசிட்டான்னு பேசுற நாய் நீ காசை வாங்கிட்டு போயிட்டு அதை விட்டுட்டு இன்னைக்கு நீ வந்து பேசுறேன்னா உன்னை யாரும் நல்ல வேணா நம்ப மாட்டாங்க. நீ இந்த ஒரு போக்கை மாத்திக்க, அதுதான் உனக்கு நல்லது. ஏன்னா காமராஜர் ஐயா வந்து இன்னைக்கு ஒரு சமுதாயத்துக்கு பாடுபட்டாரு, அவரால் தான் இன்னைக்கு நாடார் சமுதாயம் வந்து பெருசா இருக்குன்னு சொல்லி அவன் பேசுறான். இன்னைக்கு மொத்த தமிழ்நாட்டுக்கும் அவ்வளோ ஒரு மதிய திட்டம்னு ஒன்று கொண்டுட்டு வந்து இன்னைக்கு இருக்கிற பிள்ளைகளை பூரா படிக்க வச்சு மக்களுக்கு விவசாயம் பெருக்கணுமேனு சொல்லிட்டு அத்தனை அணைகளை கட்டி வச்சு இன்னைக்கு போன மாசம் கட்டினா அணை கட்டு கீழே விழுகுதுடா, ரோடு க கட்டடம் பள்ளிக்கூடம்லாம் இடிஞ்சு விழுந்துட்டு இருக்கு. அந்த அவர் கட்டின அந்த அப்ப கட்டின அணை வந்து இன்னைக்கு அவர் பேரை சொல்லுதுன்னா அதனால தான் அவர் பெருந்தலைவர் காமராஜா இருக்காருன்ற ஒரு மனுஷனை இழிவுபடுத்திட்டு வந்துட்டு நாய் நீ பேசுற. உனக்கு இன்னைக்கு நாடார் சமுதாய மக்கள் வந்து இன்னைக்கு பிரசாந்த் நாடார் மேல கண்டிப்பா ஒரு வழக்கு கொடுத்தே ஆகணும். அவரை வந்து இன்னைக்கு சும்மா விட்டுறக்கூடாது. ஏன்னா இவங்க வந்து இவங்க காசு வாங்கிட்டு பேசுறதுமா, இன்னைக்கு முக்தாரை பொறுத்த வரைக்கும் ஒரு செயலை மறைக்கணும் அப்படின்னா அடுத்த ஒரு செயல் செய்யறதா இன்னைக்கு அதுதான் வழக்கமா போயிட்டு இருக்கு. உதாரணத்துக்கு எஸ்ஐஆர் அப்படின்ற ஒண்ணு இன்னைக்கு தமிழ்நாடு அரசு கையில எடுத்துட்டு போயிட்டு இருக்கு அப்படின்றத மறைக்கிறதுக்கு திருப்பரங்குன்றம் மலை பிரச்சனையை கொண்டு வந்தாங்க. கரூர் பிரச்சனைக்கு மேல அந்த சிபிசிஐடி வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த புயல் பிரச்சனையை கையில எடுத்துட்டு வந்தாங்க. இன்னைக்கு புயலால வீடுகள்லாம் மிதந்துகிட்டு இருக்கு. ஆனா அவங்க போய் எங்களுக்கு சிபிஐ சிபிஐ வேணாம்னு சொல்லிட்டு தங்களை காப்பாத்திக்கிறதுக்கான ஒரு பேப்பரை போய் உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணியிருக்காங்க. அப்படிலாம் இருக்கும்போது நீ வந்து எந்த பிரச்சனையை மறைக்கிறதுக்கு இன்னைக்கு காமராஜர் ஐயாவை கையில் எடுத்திருக்கேன்னு எனக்கு தெரியல. பிரசாந்த் நாடார், நீ இந்த வந்து இந்த அரசியல் விபச்சாரத்தனத்தை இதோட நீ நிறுத்திக்கிறது நல்லது. முக்தாரு, இது வந்து எல்லாருமே வந்து நீங்க my India channel மேல கம்ப்ளைண்டா சொல்றாங்க அப்படின்றத விட my India channel ஒரு விபத்து கம்ப்ளைண்ட் பண்ணி நீங்க எதுக்குடா பாக்குறீங்க? நான் கேட்கறேன். நீங்க my India சேனலை இன்னைக்கு தளபதி விஜய் அவர்கள் அவன் கேவலமா பேசிட்டு இருக்கான். கேரவனுக்குள்ள இத்தனை பொம்பளையாளுங்க இருந்தாங்க, இத்தனை மணிக்கு விஜய் உள்ள போனாரு, இத்தனை மணிக்கு வெளியில வந்தாரு, இத்தனை மணிக்கு வந்து பாத்ரூம் போனாரு, இத்தனை மணிக்கு வந்து இத்தனை ஆள் கூட கூட்டிட்டு போனாரு. அவன் தான் பாத்ரூம் எட்டி பாக்குற நாயா இருந்தா அவனுக்கு நம்ம போய் பார்க்கணும்? இதுதானே கேள்வி. ஒரு தெருநாய் குலைக்குதுன்னா குலைச்சிட்டு போகுது, நம்ம எதுக்கு காது கொடுத்து கேட்கணும்? அப்படிதான் நம்ம சொல்லணும். முக்தார சொல்லி எந்த பிரயோஜனமும் கிடையாது. அவன்கிட்ட பல்லு இழிச்சிட்டு போய் உட்கார்ற நாய்களை தான் நம்ம சொல்லி ஆகணும். அதனால தயவு செஞ்சு வீவர்ஸ் உங்களோட கமெண்ட்டையும் நம்ம கமெண்ட்ல சொல்லிருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோல பார்ப்போம்.